அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் D T H info channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக செட்டாப் பாக்ஸ் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கூட சில பேர் ஃபோன் பண்ணுறாங்க. நான் த்ரீ இயர்ஸாக வந்து என்னோடய செட்டாப் பாக்ஸை வந்து டிடிஹெச் செட்டாப் பாக்ஸை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். அந்த பாக்ஸை எல்லாம் இப்போ திருப்பி நான் வந்து யூஸ் பண்ணோம்னா யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பற்றியான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்ட கேள்வி இது, அதனால் அவங்களுக்காக இந்த வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் D T H info channel யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு மூணு வருஷமாக ரெண்டு வருஷமாக ஒரு செட்டாப் பாக்ஸை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். அது sun direct இருக்கட்டும், Airtel இருக்கட்டும், tata play இருக்கட்டும், any one video D T H and dish T V எதுவாக இருந்தாலும் அந்த செட்டாப் பாக்ஸை நான் இப்போ யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டியை வந்து நம்ம முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஏற்கனவே டிஷ்ஷு வந்து டாடா பிளேயோ அல்லது வந்து sun direct வச்சுருப்பாங்க. பாக்ஸ் என்ன பண்ணுவாங்க, கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு இரநூறுவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இரநூறுவாய்க்கு போட்டோம்னா நமக்கு படம் வந்துடும். இந்த தப்பை நிறைய பேர் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு படம் வரல, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறேன், ஒன் இயராக யூஸ் பண்ணாமல் இருக்கிறேன், ஆனால் இப்போ வந்து என்னால் அதை ரெடி பண்ணிக்கிற முடியலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன காரணம், ஏன் வந்து ஆறு மாதம் கழித்து நீங்கள் ஒன் இயர் கழித்து போடும்பொழுது அந்த பாக்ஸ் வந்து ரன் ஆக மாட்டுது அப்படின்றதுக்கு ரொம்ப நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் ஒரு பாக்ஸை வந்து ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் டிடிஹெச் சிக்னல் மேலே டிஷ்ஷில் இருந்து கீழே வரைக்கும் சிக்னல் கரெக்டாக வருதா அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா, உங்கள் செட்டாப் பாக்ஸை ஆன் பண்ணி, இப்போ sun direct இருக்கட்டும், sun direct தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, இப்போ டாடா பிளேனா நூறா நம்பர், Airtel னா நூறா நம்பர் ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஆட் சேனல், விளம்பர சேனல் வந்து ஓடும். அந்த சேனல் ரன் ஆகுதா, நல்லா ஆடியோ வீடியோ நல்லா ஆகுதா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்படியே ஓடுனாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து அந்த பாக்ஸை ரன் பண்ணுங்க. ஏன் ஒரு ஆஃப் டே கூட ரன் பண்ணலாம். ரன் பண்ணி சவுண்டை கூட கட் பண்ணி வச்சுட்டு அது வாட்டுக்கு ஓடுதா, பாக்ஸ் ஹீட் ஆகாமல் இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டூ இயர்ஸுக்கு மேலே போச்சுனாவே எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ்லாம் வந்து நிறையா வந்து உங்களுக்கு ட்ராபேக் வர்றதுக்கு, அதாவது ஃபால்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த பாக்ஸ் நல்லா ரன் ஆகுதா அப்படின்றத பார்க்கணும். எகைன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக ரன் ஆகாமல் இருக்கிறதுனால நிறைய பேக்கேஜஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த சேனல்ஸை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, ரிமூவ் பண்ணியிருப்பாங்க அந்த பாக்ஸில். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ அந்த கொஞ்ச நேரம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓட்டும் போது அந்த பாக்ஸ் அவங்களுடைய சிஸ்டமில் கனெக்ட் ஆகி அங்கேருந்து ஒரு நியூ சாஃப்ட்வேர் வந்து இதில் டவுன்லோட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆச்சுன்னா அப்படியே அந்த செட்டாப் பாக்ஸும் ஆன் பண்ணியே வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனால் கூட பரவாயில்ல, சாஃப்ட்வேர் ஓடி ரன் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த செட்டாப் பாக்ஸு அவங்களுடைய சிஸ்டத்தில் வந்து இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டு சேனல்ஸ் எல்லாமே ஆட் ஆகி ரிமூவ் ஆகிட்டே இருக்குது அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிற முடியும். ஸோ அதனால் சாஃப்ட்வேர் அப்டேட் இருந்துச்சுன்னா விட்டுருங்க, அதுவாகவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓடி ரீஸ்டார்ட் ஆனாச்சுன்னா உங்களுக்கு ரெடி ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பாக்ஸ் ஓடி நல்லா ஓடுது அப்படின்னா உடனே நீங்களே ஒரு இரநூறுவாய் போட்டுறாதீங்க. இப்போ இப்போ sun direct இருக்கட்டும், இப்போ மற்ற சேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Airtel இருக்கட்டும், tata play இருக்கட்டும், இது dish TV வீடியோ கானா ஒரு இரநூறுவாயோ முந்நூறுவாயோ நீங்கள் ரீசார்ஜ் போட்டிங்கன்னா என்ன பேக்கேஜில் இருக்கோ அந்த பேக்கேஜ் அப்படியே வந்து ரன் ஆயிரும். பட் ஆனால் அந்த sun direct இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் ரன் ஆகாது. ஏன்னா அப்போதைக்கு அவங்ககிட்ட என்ன பேக்கேஜ் இருக்கோ அந்த பேக்கேஜோட கரெக்ட் அமௌண்ட்டை போட்டால் மட்டும் தான் ரன் ஆகும். ஸோ நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. sun direct வந்து போட்டு வச்சுட்டு இஷ்டத்துக்கு பழைய பேக்கேஜ் அவங்க லாஸ்ட்டாக எவ்வளோ பார்த்துட்டு இருந்தாங்களோ அந்த ரீசார்ஜை வந்து போட்டு விட்டுறாங்க. ஸோ அதனால் என்ன பேக்கேஜில் பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த பேக்கேஜ் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குது அப்படின்றத செக் பண்ணி அந்த அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸு அல்லது உங்களுடைய ரீசார்ஜ் கடைகளில் போய் sun direct வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ எதுக்குமே வந்து ஃபைன் போடுவாங்களா அப்படின்லாம் கிடையாது. Airtel பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாள் கட் ஆயிடுச்சுனாவே மறுநாள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா பதினஞ்சு ரூபா உங்களோட நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போடுறீங்களோ அதுலேருந்து பிடிச்சிருவாங்க. அதனால் மற்ற எதுக்குமே வந்து ஃபைன் அப்படின்றது கிடையாது. அதனால் நீங்கள் பாக்ஸை ஆன் பண்ணி பாக்ஸ் கண்டிஷனாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் தாராளமாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். உங்கள் பாக்ஸை டீஆக்டிவேட் அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ணி வைக்க மாட்டாங்க அவங்க. அதாவது நம்ம திருப்பி கஸ்டமர் கேரை கூப்பிட்டு தான் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. மேபி இந்த வீடியோகான் dish TV யில் ஒரு சில பாக்ஸுக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் மைனஸில் உங்களுடைய அக்கௌண்ட் இருக்கும்போது அவங்க வந்து அந்த பாக்ஸை டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம அந்த மைனஸ்க்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர் கூப்பிட்டோம்னா உங்களுக்கு ரெடி பண்ணி விட்டுருவாங்க. எந்த பாக்ஸுமே வந்து ரீசார்ஜ் பண்ண முடியாது நெக்ஸ்ட் அப்படின்றது கிடையாது. அவங்க ரெடியாக உங்களை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் பாக்ஸு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாக்ஸை ரீசார்ஜ் பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து பாக்ஸை ஆன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்க்ரீனாக இருக்குது, எந்த டிஸ்பிளேயுமே வரல, அவுட்புட் வரல அப்படின்னா அந்த கேபிள் எல்லாமே செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து எனக்கு இதை பற்றி பிளாங்க் எதுவுமே தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாள் கழிச்சு யூஸ் பண்ணும்போது ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு உங்களுடைய சிக்னல் லெவலு என்ன லெவலில் இருக்குது, மேலே டிஷ்ஷெல்லாம் கரெக்டான பொசிஷனில் இருக்குதா, அதனுடைய எல்என்பி மேலே வச்சுருப்போம் இல்லையா, அது ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணலைன்னா அது உடஞ்சிருச்சுன்னா அதுக்குள்ள போய் பூச்சிலாம் கூடு கட்டிக்கிறோம். ஸோ அதனால் அதெல்லாம் கரெக்டாக இருக்குதா என்னன்னு பார்த்துட்டு ஒரு டெக்னீஷியன் வந்துன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கேட்பார். கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய அமௌண்ட் வேஸ்ட்டாக போகும். திருப்பி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சுட்டு திருப்பி டெக்னீஷியனை கூப்பிட்டு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு பக்காவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவர் வந்து உங்களுக்கு பாக்ஸை வந்து கண்டிஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரொம்ப தெளிவாக பார்த்து சொல்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் முடிய உங்களால் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த வேலையை பாருங்கள். இல்லைன்னா ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து பழைய பாக்ஸை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பழைய பாக்ஸை ரீசார்ஜ் பண்ண முடியும். அதனால் வந்து சப்போஸ் நான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பழைய sun direct வச்சுருக்கிறேன், Airtel வச்சுருக்கிறேன், இப்போ நான் வேறு டிடிஹெச்சுக்கு மாறிக்கலாமா அப்படின்னா தாராளமாக மாறிக்கலாம். அதே டிஷ்ஷே போதும், டைரக்ஷன் மட்டும் சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் இப்போ Airtel இல் இருக்கீங்க, tata play போகிறோன்னா tata play பாக்ஸ் மட்டும் இப்போ உள்ள என்ன ஸ்கீம் இருக்கோ உங்களுக்கு நம்பர் ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் கொடுத்து வாங்கிக்கலாம். வாங்கினீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒன் இயருக்கும் உங்களுக்கு வந்து பேக்கேஜ் போட்டு கொடுப்பாங்க. அந்த பேக்கேஜை வச்சு நீங்கள் ஏற்கனவே இருக்கிற டிஷ்ஷு, எந்த டிஷ்ஷாக இருக்கட்டும், sun direct ஆக இருக்கட்டும், Airtel ஆக இருக்கட்டும், tata play எதுவாக இருக்கட்டும், நீங்கள் என்ன டேரக்ட் புதுசாக என்ன செட்டாப் பாக்ஸ் வாங்கிங்களோ அதனுடைய டேரக்ஷனுக்கு திருப்பிக்கிற முடியும். அந்த கம்பெனி டிஷ்ஷு தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி கூட நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணிக்கிற முடியும். எந்த டைரக்ஷனில் இருந்தாலும் நம்ம டிஷ்ஷை சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். அவ்வளோதான். இதில் பெருசாக வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் லீவ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, இன்ஃபர்மேஷனாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.